சித்த மருத்துவர் பள்ளிக்கரணை. அதாவது இது வந்து முடி கொட்டுறதுக்கு நிப்பாட்டுறதுக்கு 3 நாள்ல முடி கொட்டுறதை நிப்பாட்டும்.
Okay okay okay.
அதுக்கு அடுத்து வந்து மூலிகை சீயக்காய் கண்ணில் பட்டா எரிய சீயக்காய் பார்த்துருப்பீங்க, இது எரியாத சீயக்காய்.
ஆமா.
குழந்தைய பயன்படுத்துற மாதிரி. ஆமா, குழந்தைய பயன்படுத்துறது கண்ணில் பட்டாலும் எரியக்கூடாது. அதே நேரத்தில் ஷாம்பு பயன்படுத்துறாங்கல்ல, இயற்கையிலேருந்து செயற்கைக்கு போறாங்கல்ல, செயற்கையிலேருந்து இயற்கைக்கு வர்றது இருக்கா?
சரி சரி.
கொஞ்சம் இருந்தாலே போதும், நல்ல நறுமணம் உண்டு,
ஓகே, நல்லா இருக்குண்ணே.
சூப்பரா இருக்கும். முதல்ல 100 கிராம் வாங்கினா அப்புறம் வந்து அரை கிலோ வாங்குங்க. அதுக்கு அடுத்து வந்து முடி கொட்டுறதை 3 நாள்ல நிப்பாட்டி நல்லா வளர்ச்சி நீட்டமா வளர்றதுக்கு 120 ரூபா, ஒரு பாட்டில் 120 ரூபா.
ஆ ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அப்புறம் வந்து பேனு ஈறு 10 நிமிஷத்துல போறதுக்கு 100 ரூபாய்.
ஆ
ஒரு முறை பயன்படுத்தினா போதும், 1 இயருக்கு வராது.
ஓகே. குழந்தைகள் வந்து யார் வேணா பயன்படுத்தலாம்.
குழந்தைகள் வந்து யாருமே அதாவது 10 வயசு குழந்தைங்களுக்கு யாருன்னா இது வந்து அரிப்பு தைலம் இருக்கு.
ஓகே
பேனு ஈறு ஒட்டு போறது குழந்தைகள் வந்து யாருன்னா பயன்படுத்தலாம். இது மறைவிடங்கள்ல அரிப்பு போக்குறது.
ஓகே.
இது கை கால் வலி, இடுப்பு வலி, நரம்பு வலி, மூட்டு வலி, கை எந்த வலியா இருந்தாலும் உடஞ்சி எலும்பு ஒட்ட வைக்கக்கூடிய ஆயுதம். ஒரு முறை பயன்படுத்தீங்கன்னா நீங்க 10 பேருக்கு சொல்றீங்க. அதுபோக இது பொடுகுக்கு,
என்ன
பொடுகு, தலை பொடுகுக்கு 3 நாள் பயன்படுத்தினாலே போதுமானது.
ஆமா. ஆ ஆ ஆ.
இது பேனுக்கு. இது மூலிகை முக அழகு பவுடர், முக அழகு பவுடர் சரிங்களா? முகத்துல கருப்புள்ளி கருவளையம் இருக்கு, அதை போக்கக்கூடிய.
எப்படி பயன்படுத்துறது இது?
இது ஒரு ஸ்பூன் எடுத்து 2 டம்ளர், இது ஒரு ஸ்பூன் எடுத்து லெமன் கலந்து போடலாம், இல்லை தயிர் கலந்து போடலாம். ஜென்ஸ்னா லெமன் கலந்து போடணும், லேடிஸ்னா தயிர் கலந்து போடணும்.
ஆமா. ஓகே.
காலில் புக்கு அடுப்புக்கும் போடலாம். ஒரு வாரத்திலே காலி ஆயிடும்.
ஓகே.
முதல் ஒரு செல்ஃப் எடுத்துங்க, அப்புறம் ஒரு செல்ஃப் எடுத்து பாருங்க.
நம்ம இது வந்து கொரியர் ஆப்ஷன் இருக்கு நம்ம கிட்ட.
கொரியர் ஆப்ஷன் இருக்கு.
ஆ
நம்ம இதை 56 வருடமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். எத்தனை வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? 56 வருடமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம விசிட்டிங் கார்டை கொண்டுங்க.
இந்த காரம் நம்முடைய பொருட்கள் இது அடங்கியுள்ள தொகுப்பு 57வது வருடம். இது என்னுடைய நம்பர். தொடர்புக்கு 93 45 70 21 80. மற்றபடி இதுவும் போட்டோ எடுத்துருவோம். தொப்பை குறைக்கிறதுக்கு இருக்கு.
ஓகே.
ஒரு வாரத்திலேயே, அதாவது 10 நாள்ல 2 கிலோ இருந்து 6 கிலோ வரைக்கும் உடல் எடையை குறைக்கும். தொப்பை சுப்பளவு.
எப்படி நான் என்ன மூலம்?